ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் RK Tamil tech channel. நான் உங்கள் நண்பன் ரமேஷ். நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ற மூலியமா நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும்.
அனைத்து நண்பர்களுக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக TRAI தரப்புலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த cable சேனலில் நீங்கள் வந்து பே பண்ணி இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க சேனல்ஸ் எல்லாமே உங்கள் விருப்பப்பட்ட சேனல்ஸ் மட்டுமே நீங்கள் அமௌண்ட் செலுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால் வந்து ஜனவரி 1 இல்லாமல் பிப்ரவரி 1க்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. இந்த TRAI தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து cable இல்லை டிஷ்ஷுக்கு வந்து அமௌண்ட் செலுத்தி வந்து cable சேனல்ஸ் வந்து நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய சேனல்ஸ் இருக்கும். அது என்ன சேனல்ஸ் அப்படின்னு உங்களுக்கே கூட தெரியாது. ஸோ அவ்வளோ சேனல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து TRAI தரப்புலேருந்து உங்களுக்கான விருப்பப்பட்ட சேனலை மட்டும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதை மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்காக ரீசெண்டாக ஜனவரி 24 பார்த்தீங்கன்னா cable தரப்புலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கும் நடந்தது. இந்த ஸ்ட்ரைக் வந்து ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் வந்து இந்த நியூஸ் சேனல்ஸும் சரி எல்லா சேனல்ஸுமே இது சம்மந்தமாக எந்த ஒரு அறிக்கையும் வந்து விடலை அப்படின்னு தான் TRAI தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வந்த பிறகு என்ன மாதிரி சேனல்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே சில பேருக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கலாம்.
சொல்லணும்.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் எங்கள் ஏரியாவில் இருக்கிற cable ஆப்ரேட்டருக்கே இன்னும் வந்து சரியாக வந்து தெரியலை. அந்த அளவுக்கு வந்து இந்த குழப்பங்கள் வந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக TRAI தரப்புலேருந்து ஒரு புதுசாக ஒரு வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் வந்து என்ன சேனல்ஸ் என்ன லிஸ்ட்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசிக் பே வந்து 154 ரூபா வந்து நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 154 ரூபா இல்லாமல் உங்களுக்கு விருப்பப்பட்ட சேனல்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதே போல் கூடிய சீக்கிரம் வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் பேமெண்ட் செலுத்தி பார்க்குற மாதிரி இருக்காமல் பழையபடியே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோ கீழே இருக்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ரீசெண்டாக கிரியேட் பண்ணுறது தான் TRAI தரப்புலேருந்து welcome TRAI channel selector application அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட 154 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கெப்பாசிட்டி ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு NCFக்காக நீங்கள் செலுத்துகிற மாதிரி ஒரு சந்தா தொகை அப்படின்னு தான். ஸோ இந்த சந்தா தொகையை நீங்கள் செலுத்திட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து பே பண்ணி உங்களுக்கு விருப்பப்பட்ட சேனலை நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஸோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். உள்ளே வந்து உங்களுடைய நேம் கேட்கும். இது ஆப்ஷன் தான். ஸோ ஸ்கிப் கொடுத்து இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஸ்கிப் கொடுத்துடுவாங்க.
இதுங்க
ஸோ மெயின் பேஜ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் மொபைல்லையும் அக்சஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் சிஸ்டம் இருந்தால் சிஸ்டம்லேயும் அக்சஸ் பண்ணிக்க முடியும். இது என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சேனல் வந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க அந்த சேனலோட ப்ரைஸ் லிஸ்ட், நீங்கள் எவ்வளோ வந்து cable ஆப்ரேட்டருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் என்ன அப்படிங்கிறதையும் இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கும்.
இந்த
154 ரூபா வந்து பேசிக் பேமெண்ட் தான். இதில் பார்த்தீங்கன்னா 25 சேனல்ஸ் கொடுக்குறாங்க. பேலன்ஸ் 75 சேனல்ஸ் ஃப்ரீ சேனல்ஸ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 75 சேனலில் நீங்கள் ஃப்ரீ சேனல் வேணாம் அப்படின்னா நீங்கள் பே பண்ணி செலுத்துகிற சேனல்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு வரியும் இல்லாமல் நீங்கள் வந்து கொடுக்குற அமௌண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்க முடியும்.
முடியும்
அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Pay channels, free to air channels, channel list அப்படின்னு சொல்லி. ஃப்ரீ சேனல் பார்த்தீங்கன்னா 57 சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். ஸோ கலைஞர் டிவி, முரசு, இசையருவி, மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி டீட்டெயில்ஸாக பார்த்த எல்லா சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் லிஸ்ட் அவுட் ஆகிருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த 25 சேனல்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து இதில் ஒரு 25 சேனல்ஸ் வந்து ஃப்ரீ சேனல்ஸ் ஆட் பண்ணுறீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் 75 சேனல் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டல் ப்ரைஸ் வந்து அதே 154 தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து அதில் 75 வரைக்கும் வாங்க மாட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த 57 சேனல் இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னல் பே சேனல்ஸையும் இந்த 100லேயே வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பே சேனல்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ பே சேனல்ஸில் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். பே சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா 32 சேனல்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜெயா டிவி, கே டிவி இருக்குது. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா சன் டிவி ஹெச்டி இருக்குது, எஸ்டி இருக்குது. அதேமாதிரி விஜய் டிவி, ஜீ தமிழ் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பார்க்குற சேனல்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா Sun TV, K TV, Sun Music, அதேமாதிரி ஜீ தமிழ், விஜய் டிவி. ஸோ இந்த சேனல்ஸை வந்து நாங்கள் ரெகுலராக பார்ப்போம். ஸோ இதை மட்டும் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்தோன்னா எங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 233 ரூபா, 250 ரூபாக்குள்ளே தான் வரும் free with pay channels. So இதேமாரி உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். அதே மாதிரி இந்த சேனல்ஸ் வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சன் டிவி பார்த்தீங்கன்னா 19 ரூபா கொடுக்குறாங்க, சன் மியூசிக் 1 ரூபா கொடுக்குறாங்க. அதேமாதிரி வந்து விஜய் டிவி 19 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் ஆட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 154 ரூபாயோட ஆட் ஆகும். பட் ஜிஎஸ்டிங்கிறது எந்த ஒரு ஆப்ஷனும் வராது. நீங்கள் 100 சேனலுக்கு அடுத்த 101வது சேனல் வாங்கினாலும் உங்களுக்கு 23 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டிங்கிற வரியை வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க. 18% ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஆட் பண்ணுவாங்க. உங்களால் தனித்தனியாக சேனல்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 154 ரூபா இல்லாமல் 40 ரூபாய்க்கு வந்து சன் நெட்வொர்க் சேனல்ஸை வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா 7 சேனல்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சன் டிவி, கேடிவி, ஆதித்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 40 ரூபா பேக்கேஜில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். சன் டிவி நெட்வொர்க்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த 154 ரூபாயோட 201 ரூபா ப்ளஸ் இந்த 40 ரூபா ஜாயிண்ட் ஆகி 201 ரூபா அப்படிங்கிற அமௌண்ட் காட்டுது. இதேமாரி உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸை மட்டும் இங்கே செலக்ட் வாங்கிக்கலாம். இதேமாரி உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி வந்து அமௌண்ட் பே பண்ணிக்க முடியும். இதை எல்லாத்தையுமே செலக்ட் மேலே பார்த்தீங்கன்னா வியூ செலெக்ஷன் இருக்குது. நீங்கள் எந்தெந்த சேனல்ஸ்லாம் செலக்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வியூ செலெக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த 29 சேனல் ப்ளஸ் வந்து நீங்கள் எடுத்திருக்க 7 சேனல் சேர்த்து 36 சேனல்ஸ் வந்து கவுண்ட் ஆட் ஆகுது. இதில் ப்ரைஸ் சேனல் பார்த்தீங்கன்னா 40 ரூபா ப்ளஸ் வந்து 154 ரூபா சேர்த்து 201 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சேனல்ஸ் வேணுமோ அந்த சேனல்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் cable ஆப்ரேட்டருக்கு கொடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து கேபிளை வந்து ரெகுலராக நீங்கள் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வீடியோ கடைசியில் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனிமேல் வந்து பேமெண்ட் செலுத்தி வாங்க போகிற சேனல்ஸ் எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குற சேனல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Sun TV, Vijay TV, Zee Tamil அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ மற்றபடி மற்ற சேனல்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குற சேனல்ஸ் இல்லாமல் அமௌண்ட் செலுத்தி நம்ம நிறைய சேனல்ஸ் வந்து பார்க்க மாட்டோம். மற்ற பே பண்ணி பார்க்காத சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டு வந்து கம்மியாகும். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சேனல்ஸ்க்கு வந்து ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ எந்த சேனல்லாம் வந்து அமௌண்ட் செலுத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே சேனல்ஸ் வந்து கூடிய சீக்கிரமே வந்து ஃப்ரீ சேனலில் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பிப்ரவரி 1 டோட்டலாக நம்ம பார்க்குற சேனல்ஸ் எல்லாமே வந்து பேமெண்ட் செலுத்தி வாங்குற மாதிரி இருக்கும். அதை என்ன அப்படிங்கிறத இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது போன்ற பல வீடியோக்களை நம்ம சேனல்ஸை பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். ஸோ மேலும் ஒரு புதிய அப்டேட்டான வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.